Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 20ஆம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள். Gospel of Matthew chapter 14 verses 17 and 18. அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். அவர்களை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இங்க நம்ம பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அநேக ஜனங்கள் வனாந்திரத்திலே வருகிறார்கள். வனாந்திரமான ஒரு இடம். ஆனா அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களாம், பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்திற்கு போனார்கள். பட்டணத்திலிருந்து நடந்தே போறாங்க. ஆண்டவர் வனாந்திரத்துல அவர் இருக்கிறாரு அப்படின்னு தெரிந்த உடனே அந்த ஜனங்கள் எல்லாரும் கால்நடையாக, புருஷர்கள், சகோதரிகள், ஸ்திரீகள், பிள்ளைகள் என்று சொல்லி எல்லாரும் இயேசுவினிடத்துல கால்நடையாக அவர்கள் வருகிறார்கள். இப்ப இயேசு திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களிலே வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். ஆண்டவருக்கு அவங்கள பார்த்த உடனே அப்படியே ஒரு மனதுருக்கம் ஏற்பட்டு அவங்க வியாதியா இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்குள்ளே போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். சீஷர்கள் சொல்லுகிறதும் ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா நைட் ஆக போது, பொழுது சாய்ந்து விட்டது, இருட்டாக போகுது, அதனால நம்ம என்ன செய்திடலாம், இவங்களை நம்ம அனுப்பிடலாம். ஆண்டவரே, இது வனாந்தரமான இடம், இங்க நம்மளுக்கு எங்கேயுமே உணவு கிடையாது, அவங்க பட்டணத்துக்கு போய் தான் அவங்க வாங்கி ஏதாவது சாப்பிடணும், அதனால நம்ம என்ன செய்திடலாம், அவங்கள அனுப்பிவிட வேண்டும் என்று இயேசுவினிடத்துல வந்து சீஷர்கள் சொல்லுகிறார்கள். அதுக்கு இயேசு என்ன உத்தரவு சொல்றாரு பாருங்களேன். இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் போக வேண்டுவது இல்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். அல்லேலூயா. அவங்க எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை, நீங்களே கொடுங்க அப்படின்னு ரொம்ப கூலா ஆண்டவர் சொல்றாங்க. அப்போ நமக்கு அதுக்கப்புறம் உள்ள வசனங்கள் யோவான் அந்த மாதிரி சுவிசேஷத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி ஆண்டவரே இவ்வளோ ஜனங்களுக்கு நாங்க எங்க போவோம் ஆண்டவரே, எங்க போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்து கடைசியில ஒரு சின்ன பையனுடைய கையில 5 அப்பமும் 2 மீனும் இருக்குது. அதை கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்துல 5 அப்பமும் 2 மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. எங்ககிட்ட ஐந்தே ஐந்து அப்பம்தான் இருக்கு ஆண்டவரே, 2 மீன் தான் இருக்குது ஆண்டவரே, இதை தவிர எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். ஹல்லேலூயா. உங்ககிட்ட இருக்கிறத என்கிட்ட கொண்டு வாருங்கள் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்பொழுது அவர் அவர்களை புல்லின் மேல் பந்தி இருக்க கட்டளையிட்டு அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் மாத்திரம் ஏறக்குறைய 5000 பேராயிருந்தார்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் அதை சாப்பிட்டாங்களாம்? புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர். அப்ப யோசிச்சு பாருங்க, மனைவிமார் பிள்ளைங்க எல்லாம் ஆட் பண்ணா மினிமம் 10,000 பீப்புள், 10,000 பேரு அன்னைக்கு திருப்தியா சாப்பிட்டாங்க. எப்படி எப்படி இது நடந்துச்சு? அவங்க கிட்ட இருந்ததெல்லாம் 5 அப்பமும் 2 மீன் மாத்திரம்தான். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? அதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் இயேசுவின் இடத்துல கொண்டு வந்த பொழுது இயேசு அதை ஆசீர்வதித்து அதை பிட்டு 5000 பேர் திருப்தியாய், என்னமோ கொஞ்சம் சாப்பிட்டோம் வீட்டுல போய் கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படி இல்லை, திருப்தியாக சாப்பிட்டார்கள். மீதம் 12 கூடை நிறைய மீதமும் எடுத்தார்கள் என்று நம்ம தியானிக்கிறோம். இது உண்மையாய் நடந்த சம்பவம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட, உங்க வாழ்க்கையில ஒருவேளை என்கிட்ட ரொம்ப இல்லை ஆண்டவரே, என்கிட்ட ரொம்ப கொஞ்சம் இருக்கு ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலப்பா என்ன யோசிக்கிறீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? 20ஆம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் 10 நாள் ஆகுமே எனக்கு அடுத்த சம்பளம் போடுறதுக்கு, நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி மார்கேஜை பே பண்ணுவேன், எப்படி என்னுடைய ரெண்ட்டை பே பண்ணுவேன், எப்படி என் பிள்ளைகளுடைய டியூஷன்ஸ் நான் பே பண்ணுவேன், எப்படி ஆண்டவரே நான் இதெல்லாம் செய்ய போறேன், எவ்வளோ பில்ஸ் இருக்கு, நான் எப்படி பே பண்ண போறேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்றீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் பேசுறாரு. நீங்க நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்றோம், ஆண்டவரே எனக்கு இவ்வளவுதான் இருக்குது என் பேங்க் பேலன்ஸ்ல, நானும் பாக்குறேன் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, எனக்கு வேலையும் இல்லை ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்னு சொல்றீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். உங்ககிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் 5 அப்பம் அந்த 2 மீன் தான் உங்ககிட்ட இருக்குது. அதை நீங்க சொல்றீங்க, ஆண்டவரே இவ்வளவுதான் என்கிட்ட இருக்குது, இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, அதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அதை ஆண்டவரிடத்துல கொண்டு வாங்க பிரியமானவர்களே, அதை இயேசுவினிடத்துல கொண்டு வாங்க. ஆண்டவரே என்கிட்ட $10 தான் இருக்கு ஆண்டவரே, எப்படி இன்னும் ஒரு 10 நாளை நான் ஓட்டணுமே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை இயேசுவினிடத்துல கொண்டு வாங்க பிரியமானவர்களே. அப்படியே நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுத்துடலாமா? ஆண்டவரே, என்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன்ப்பா. என்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் அறிவு தான் ஆண்டவரே. என்கிட்ட இருக்கிற அந்த சின்ன தாளந்து ஆண்டவரே, எனக்கு வேற ஒண்ணுமே தெரியாதுப்பா, இதுதான் எனக்கு தெரியுது ஆண்டவரே. அன்னைக்கு தொற்காள் ஊசியும் அவங்ககிட்ட இருந்த தாளந்து என்னது, நல்லா தையல் தைக்கிற ஒரு தாளந்து. இன்னைக்கு நீங்க நல்லா சமைக்கிற தாளந்து உங்களுக்கு இருக்குதா? என்ன தாளந்து இருக்குது? அந்த கொஞ்சத்தை அப்படியே ஏசப்பா கிட்ட கொண்டு வந்து, ஆண்டவரே இவ்வளவுதான்ப்பா என்கிட்ட இருக்குதுன்னு நம்ம சொல்லும்போது அதை கர்த்தர் ஆசிர்வதித்து ஆயிரங்களுக்கு நம்மை ஆசீர்வாதமாய் கர்த்தரால மாற்ற முடியும். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சத்தை நீங்க இயேசுவினத்துல கொண்டு வரும் பொழுது அதை கர்த்தர் ஆயிரம் ஆயிரமாய் ஆசீர்வதிக்க அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ பேருடைய சாட்சிகளை நம்ம கேட்டிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலையும் அநேக சாட்சிகள் உண்டு. ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் கைவிடல. ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டுதான் வருகிறார். மீதம் எடுக்க செய்வார். ஆண்டவர் உங்களை மீதம் எடுக்க பண்ணுவார். எப்படி நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மனுஷரால் இது கூடாததுதான், ஆனா தேவனால எல்லாம் கூடும், ஆண்டவரால கூடும். அப்ப ஆண்டவர்கிட்ட என்ன செய்திடலாம்? அப்படியே கொண்டு வந்து ஒப்பு கொடுத்துருவோம். ஏசப்பா இதுதான் என்கிட்ட இருக்குது, இதை தவிர என்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க. ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து உங்களுக்கு போதுமானதாய் நீங்க திருப்தி அடைந்தது மட்டும் இல்ல, மத்தவங்களும் திருப்தி அடைந்து அதை மீதம் எடுக்க செய்வார். ஆமென். கர்த்தர் இந்த நாளில நம்மளோடு பேசுகிறார். ஆண்டவரை நம்புங்க, கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். அன்னைக்கு செய்த அற்புதத்தை இன்றைக்கும் அவர் செய்வார். Matthew 14 அதிகாரம் 17-18. அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அப்படியே ஆண்டவர்கிட்ட கொடுத்து, ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?